எனக்கு வந்து நல்லபடியாக குழந்தை வேணும். திருப்பூர் வேற, நாச்சி வளையம் வேறையா? நீ போய் உட்கார்றமனை கூப்பிட்றேன். குறி ஒன்று, எந்த ஊர்ந்து வர்ற?
நல்லூர்.
சரி, போய் காலில் விழுந்துட்டு. அது திருப்பூர் சேர்ந்ததா சேராததா? சேர்ந்தது தானே. அப்போ கூப்பிட்டு வரணும்ல. நான் தான் வாரிசு வேணுமான்னு கேட்டேனே. அதே போல் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக வாரிசு வேணும், அதனால் எண்ணி அறுபத்தி மூணு நல்ல வாரிசு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துட்டோமான. கிட்டவா இந்த இது ரெண்டு பேரும் குடி, நீயும் குடி. இதை கொண்டுட்டு போய் மூணு நாளைக்கு, சரியா? செவ்வாய் புதன் வியாழன் மூணு நாளைக்கு இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சுட்டு உன்னோட வீட்டிலிருந்து மூணு வேப்பங்கொத்து ஏழு மஞ்சள் எடுத்துட்டு வெள்ளிக்கிழமைக்கு எனக்கு ஒரு ரோஜா பூ மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்துடும். அதே போல் ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு பண்ணி எனக்கு நல்லபடியாக வாரிசு உனக்கு உருவாக்கி கொடுத்து குடும்பத்தில் வேறு ஒன்றுத்தினால ஒரு பிரச்சனை உருவாகுது, வேறு ஒன்றுனால உருவாகுது, எனத்தினால உருவாகுது. சரி, சரக்கு அடிக்க தெரியுமாடமானு குடிப்பேன், அதனால் புதுசாக ஒன்று உருவாகுது. அதனால் வர்ற வியாழக்கிழமையோட இதுக்கு ஒரு முடிவு பண்ணணும் அப்படின்னு என் சகோதரன் சொல்லியிருக்கேன். மொதல் வாரிசு என்னோடய பாதையில் வந்த அப்படின்னா பேர் கெட்டுப்போன பேரையெல்லாம் மறுபடியும் முன்னொரு வாய்ப்பு உருவாக்கி கொடுத்து நல்லபடியாக யார் யார் மதிக்காமல் இருக்கிறான்னு அத்தனை பேர்த்து முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்க வச்சு நல்லபடியாக தொழிலும் கொடுத்து வாரிசும் கொடுத்து கருப்பசாமி எல்லா இடத்துக்கும் இப்போ ஒரு சில இடத்துக்கெல்லாம் போக முடியாமல் ஒரு சில பக்கமெல்லாம் பகைச்சு ஒரு சில பக்கமெல்லாம் பிரச்சனையோடு இருக்கும். இதே விஷயம் ஒன்று முன்கோபம், இரண்டாவது சரக்கு அடிக்கிறது. இன்னையிலிருந்து பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சுட்டு இன்னையிலிருந்து அதைய விட்டுரு. வியாழக்கிழமையோடு இதுக்கு ஒரு முடிவும் பண்ணியாச்சு. அப்படி பண்ணினீன்னா அறுபத்தி மூணு நாளில் உனக்கு ஒரு நல்ல செய்தியும் உருவாக்கி கொடுத்தேன்.